என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆவடி அருகே வெள்ளானூர் சமுதாய கூடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர்களுக்கு சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வில்லிவாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மோரை, வெள்ளானூர், பம்பத்துக்குளம், வெளச்சேரி, கர்லப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வளைகாப்புக்கு தேவையான புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், 9 வகையான உணவை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் வழங்கினார். இதில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தயாளன், மாவட்ட துணை செயலாளர் கரலப்பாக்கம் ராஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மாவட்ட கவுன்சிலர் சதீஷ்குமார், வெள்ளானூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பிரபாகரன், ஒன்றிய கவுன்சிலர் குணா தயாநிதி, கரலப்பாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் பிரபு, ஒருங்கிணைந்த குழு வளர்ச்சி திட்ட அலுவலர் பானுமதி மற்றும் கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.